ரிஷப ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய ஐந்து முக்கிய கோயில்கள். ஒன்று. கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோயில், சுக்கிரன் ஸ்தலம். ஊர் கஞ்சனூர், தஞ்சாவூர் மாவட்டம். மூலவர் ஸ்ரீ கற்பகாம்பிகை சமேத ஸ்ரீ கஞ்சனூர் அக்னீஸ்வரர். சுக்கிர பகவானுக்கான நவகிரக ஸ்தலம். ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்படும் இடத்தில் இருந்தால் கஞ்சனூரில் வழிபாடு செய்வதால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கைத் தடைகள் அகலும். திருமணத் தடை நீங்க, அமைதி நிலவ, செல்வ நிலை உயர ரிஷபராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய முக்கிய கோயில். ரிஷபராசிக்காரர்கள் இங்கு தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இரண்டு. திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயில். ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம். மூலவர் ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர். சுக்கிரனுக்கு பாவம் தீர்த்து விமோசனம் தந்த கோயில் இது. இங்கு சிவன் அக்னி வடிவில் காட்சி தருகிறார். சுக்கிர பகவான் இங்கு சிவனை தவம் செய்து சுகபோக வாழ்வு, திருமண நலன் ஆகியவற்றை பெற்றார். அபிராமி அம்மன் இங்கு பவளமங்கையராய் தரிசனம் தருகிறாள். இந்த கோயில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மன அமைதியைத் தரும் கோயில். மூன்று. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் கோயில். ஊர் திருச்சூர், கேரளா. மூலவர் ஸ்ரீ குருவாயூரப்பன். கிருஷ்ணர் இங்கு குருவாயூரப்பனாக குழந்தை ரூபத்தில் அருள் பாலிக்கிறார். குருவாயூர் கோயில் துவாபர யுகத்தில் புவியில் ஆடிய கிருஷ்ணனின் சக்தி மிகுந்த புண்ணிய ஸ்தலம். ரிஷப ராசிக்காரர்களுக்கான ஒரு பாக்யஸ்தலம். இசை, அழகு சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஜெயிப்பதற்கு குருவாயூர் தரிசனம் நன்மை தரும். நான்கு. கோலாப்பூர் மகாலட்சுமி கோயில். ஊர் கோலாப்பூர், மகாராஷ்டிரா. மூலவர் ரீமகாலட்சுமி தாயார். ரிஷப ராசிக்காரர்களுக்கும் கோலாப்பூர் மகாலட்சுமி அம்மன் கோவிலுக்கும் ஒரு ஆழமான தொடர்பு உண்டு. முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.